நீங்க இப்போ ஒரு பீச்ல நிக்கிறதா இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்க கை நிறைய மணலை அள்ளி அதை இறுக்கி பிடிச்சா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மணல் எல்லாம் உங்க கையை விட்டு காணாம போயிடும். ஆனா நீங்க அந்த மணலை அள்ளி எடுத்ததுக்கு அப்புறம் உங்க உள்ளங்கையை விரிச்சு பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த மணல் அப்பவும் எங்கேயும் விழாம உங்க கையிலேயே இருக்கும். நம்ம வாழ்க்கையும் இதே போலதான். நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்ற ஒவ்வொருத்தரையும் நாம இறுக்கி பிடிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்காக இல்லாதவங்க நீங்க எவ்வளவுதான் இறுக்கி பிடிச்சிருந்தாலும் அவங்க உங்க வாழ்க்கையை விட்டு போயிடுவாங்க. உங்களுக்கென்று இல்லாத ஒன்ன நீங்க உங்ககிட்ட வச்சுக்க ட்ரை பண்றப்போ அது உங்களுக்கு தேவையில்லாத வலியை தான் கொடுக்கும். நீங்க ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி உங்களோட வெளிச்சத்திற்கு மதிப்பு தராத ஒருத்தருக்காக நீங்க எரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, உங்களிடம் இருக்க விரும்பாத ஒன்றை நீங்கள் இன்னமும் இறுக்கி பிடிச்சு வச்சிருக்கீங்களா? உங்களை விட்டு தள்ளி ஓடிட்டு இருக்கிற ஒன்ன நீங்க இன்னும் துரத்திட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதை இப்போவே விட்டுருங்க. அது உங்களுக்கானதுன்னா கண்டிப்பா ஒரு நாள் அது அதனோட வழியை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட திரும்ப வரும். அது உங்களுக்கானது இல்லைன்னா அதை விட சிறந்த ஒன்றை நீங்க அடையிறதுக்கான பயணத்தோட வழியை விட்டு விலகி போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கானவைகள் எப்பவும் உங்க கூடவே இருக்கும். நீங்க கட்டாயப்படுத்தாமலே, நீங்க இறுக்கி பிடிக்காமலே. Good night by Yaaro.